சாமி வணக்கங்க.
ஆ வணக்கம்.
இந்த வசிய எந்திரம் மை அப்படின்னு பண்ணிகிட்ருக்கிறீங்க.
ம்
இதில் வந்து எல்லா இதுக்குமே பண்ணுறீங்களா, இல்லை குறிப்பிட்ட இதுக்கு மட்டும் பண்ணுறீங்களா?
நம்ம வந்து மந்திரம் அப்படின்னா எல்லாமே வந்து பண்ணுறோம்.
ம் ம்
இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னா எல்லா நோய்க்கும் ஹாஸ்பிட்டலு.
ம்
அது பண்ண முடியாது இது பண்ண முடியாதுனாக்கா அது ஹாஸ்பிட்டல் இல்லை.
ம் ம்
அந்த மாதிரி மாந்திரிக சாலைனாக்கா அனைத்து மாந்திரிகங்களும் பண்ணுறது தான் வந்து மாந்திரிக சாலை.
Okay okay.
மாந்திரிகத்துலன்னு பார்த்தீங்கன்னா இந்த தம்மதி ஒரு குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி அல்லது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவின்னு சொல்லலாம், புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
தம்பதி வசியமாகாத நிறைய பேர் இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு குடும்பத்திலேயே கொஞ்சம் ஒட்டுக்காக தான் இருப்பாங்க.
ம் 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 ஒன்று சில விவகாரத்து வரைக்கும் போயிடுது.
ஆனால் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்க மாட்டாங்க, ஒன்றுக்கு ஒன்று பழகிக்க மாட்டாங்க. ஆ ஒன்று ஒன்று டைவர்ஸி விவாகரத்து போயிடுது.
ம்
இந்த மாதிரி வரும்போது இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வின்னு நீங்கள் கேட்க வரீங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து நாம் வந்து நாற்பது வருஷம் சர்வீஸு, நாற்பது வருஷம் சர்வீஸில் மாந்திரிகம் அப்படின்றது என்னன்னு சொல்லி இருக்குதா இல்லையான்னு நம்ம தெளிவாக ஆய்வு பண்ணி தான் நான் இதில் இறங்கியிருக்கிறேன்.
ம் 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 ம்
ஒருத்தரை வந்து சும்மா ஏமாற்றி பொய் பேசி ஒரு நாள் விட்டு இப்போ கடலூர், பண்ருட்டி இந்த மாதிரி பல பகுதி, மெட்ராஸு, பெங்களூரு இப்படி வந்து பார்க்க போனால் பல ஊர்லேருந்து நம்மளை நம்பி வராங்க.
ம் ம் ம்
அப்படி நம்பி வரும்போது அது நம்பிக்கை துரோகம் பண்ணுற மாதிரி ஆகிடும், ஒரு ஏமாற்றம் பண்ணால்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்கள வந்து மனசார நம்ம என்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ அதை முறைப்படி இது மாதிரி மைய மந்திரங்கள் நிறைய இருக்குது.
ம்
தமதி வசியத்துக்கு மைய மந்திரங்கள் நிறைய இருக்குது.
ம் ம் சரி சரி.
ஒன்றே இல்லை, ஒரே மந்திரம் தான் இல்லை, ஒரே எந்திரம் இல்லை, நிறைய இருக்குது.
ம் ம் ஒரு கேட்டகரி இருக்குது.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா கணபதியில் இருந்து ஃபஸ்ட்டு கணபதி வசி மந்திரம், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வசி மந்திரம், காளி வசி மந்திரம், அகோரி வீர பத்திரகாளி வசி மந்திரம், இப்படி வந்து கருப்புசாமி மந்திரம், இப்படி வந்து பலாயிரம் மந்திரங்கள் இருக்குது.
ம் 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 ம்
அதில் எல்லாம் வேலை தெரியாமல் ஒவ்வொருத்தனும் ஏதோ ஒன்றை வச்சுக்கிட்டு ஜனங்களை ஏமாத்துறான்.
ம்
அந்த ஏமாற்றும் போது மக்கள் எல்லாம் அதில் ஏமாந்துடுறாங்க.
அதை நம்பிக்கை இழந்து போயிடுறாங்க.
ஆமாம், அப்புறம் கடைசியாக வந்து நம்மளை கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு கொல்லும்போது நமக்கு டென்ஷனாகவே செஞ்சா செய்ய செய்யலாம் போடான்ற மாதிரி வந்துடுறேன். சரியா? நம்மக்கிட்ட செஞ்சால் நடந்தால் காசு, நடக்கலையே வாங்கிக்கிற, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு பல முறை சொல்கிறேன்.
ம் ஒரே கேள்வி, ஒரே இது, ஒரே பதில் போதும்.
ஒரே பதில் தான் நாற்பது வருஷமாக சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி நான் வித்தை பண்ணிலாம் காட்டலை.
ஏன்னா அக்குன்னு எரியிற மாதிரி பண்ணுறதும், குட்டி ஓடுற மாதிரி பண்ணுறதும், சும்மா எதேதோ வீடியோவில் போடுறாங்க.
ம் ம். கண் கட்டி வித்த.
அதெல்லாம் வந்து வித்தையும் பாதி பாதி பொய்யான தகவல்.
ம்.
நீ நான் மட்டும்தான் வீடியோ எடுக்கிறோம், வேறு யாருக்கும் தெரியாதில்ல, மக்கள் மத்தியில் எடுக்கலையே.
ம். ம்.
நம்ம மக்கள் மத்தியில் அமாவாசை எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு சொல்லி போடுறோமா இல்லையா?
ம். ம்.
அவ்வளோ பேர் வராங்க, நடக்கலன்னா வருவாங்களா?
ம். ம்.
அதை முதல்ல மக்கள் புரிஞ்சிக்கணும்.
ம்.
யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்குள்ளே அவங்க கிறக நல்லா விடுறதில்ல.
ம். ம்.
நல்லவங்ககிட்ட போகிறதுக்கு அவங்க கிறக நிலை வந்து சரியாக இல்லைன்னா விடாது.
அவங்க ஜாதகத்தில் பிரச்சனை இருந்துச்சுனாக்கா
பிரச்சனை இருந்தால் நல்லவங்ககிட்ட போகிறதுக்கு சீக்கிரம் விடாது.
புரிஞ்சிக்க முடியாதா?
ஆமாம், அவங்களோட கர்மா அவங்கள தள்ளி அவங்க பணத்தெல்லாம் வேஸ்ட்டு பண்ணி கடைசியாக பணம் இல்லாமல் கொண்டு வந்து நம்மகிட்ட விட்டு கையை காலை பிடிச்சி கெஞ்சுவாங்க.
ம்.
சரி ஏதோ போ அப்படின்னு சொல்லி நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
இதுதாங்க நம்ம வேலை.
இப்போ கணவன் மனைவி கருத்து வேறுபாடுக்கு வரைக்கும் வந்தாக்கா குடும்ப ஒற்றுமை
நூறு பர்சன்ட் பண்ணுறோம். நான் இது மாதிரி வந்து நான் எந்திரம் எழுதி கண்டிப்பாக வந்து அவங்களோட பேரை எழுதி அவங்களோட முடியோ துணியோ ஏதாவது ஒன்று இருந்தால் அவங்களோட பேரை அந்த மாதிரி எழுதி அதை கட்டாயமாக வசியம் பண்ணால் இந்த மையை வந்து மேலே தடவுனா அதுக்கு உண்டான பசுந்தலையை உள்ளுக்கு கொடுத்தோம்னா நம்ம கன்ஃபார்மாக நூறு பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறோன்னே.
ம். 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 அதான் அதான். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல காரியம் பண்ணுறது பரவாயில்ல தான்.
ஆ ஆமாம், ஒன்றும் இல்லை, நூறு பர்சன்ட் இது மாதிரி கண்டிப்பாக வந்து எதிரிங்க இருந்தால் அந்த பொண்ணு வேற வங்கிட்ட பழகிட்டு இருந்தாலும் சரி, அல்லது அந்த ஆண் வேற வங்கிட்ட பழகிட்டு இருந்தாலும் சரி, அதை நம்ம இந்த மாதிரி எந்திரம் போட்டு இதை பிரிச்சுவிட்டு ஆணு பொண்ணு அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு சண்டை வர மாதிரி பண்ணிவிட்டு குடும்பத்தை குடும்பத்தோடு சேர்த்து வைக்கிறது தான் என்னோடய வேலையே.
ம். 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 ம்.
என்ன
இல்லை, இது நல்ல
ஆ எதுவும் பயந்துட்டுலாம் பேசுகிறதில்ல. நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி பேசுகிற பழக்கம். நம்ம ஒரு நாளைக்கு ஏமாத்துறது, ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி, ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி, ஒரு வீடியோவில் ஒவ்வொரு வித்தை காட்டிட்டுலாம் இல்லை. நாம் வந்து கம்பீரமாக வேலை செய்கிறோம். தெளிவாக யாராக இருந்தாலும் அவங்க பணம் வீணாகாமல் அவங்க காரியம் நடக்கும். இது நூறு பர்சன்ட் உண்மைன்னு சொல்கிறேன். வணக்கம்.
நல்ல நல்லது.
நன்றி.